ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ரிஷபம்னாலே குடும்பம் தான். குடும்பத்தில் ரொம்ப பாண்டிங்காக இருப்பாங்க. குடும்பத்து மேலே அட்டாச்மெண்ட் இருக்கும். குடும்பத்துக்காகவே தன் லைஃப்பை சேக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். குடும்பத்துக்கு வேண்டியவர்களாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு ஒட்டி குடும்ப நலனுக்காக வாழ்கிற ரிஷபராசி நேயர்கள். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம். கிருத்திகை நட்சத்திரநாதன் சூரிய பகவான் நல்ல நிலைமைக்கு வராரு. உச்சம் அடைய போகிறாரு. இன்று முதல் உச்சம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே உச்சம் அடைகிறாரு. அவர் வந்து செவ்வாய்க்கு கேந்திரமாக இருக்கிறார். வீடு கொடுத்த செவ்வாய்க்கு கேந்திரமாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அடுத்து ரோஹிணி நட்சத்திரநாதன் சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. பௌர்ணமி முடிஞ்சாலுமே அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறார். இன்றைக்கி ராசிக்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறில் சந்திரன் இருக்கலாம். அடுத்து வந்து செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரம். செவ்வாய் ராசிக்கு மூணாம் இடத்துல மிக தைரியமாக இருக்கிறாரு. நீசம் அடைஞ்சாலுமே ஸ்தான பலம் பட்டு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. ஸோ மூன்று நட்சத்திரநாதர்களும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நட்சத்திரம் தான் மெயின் ரூட். ஒரு மரத்துக்கு வந்து ஆணி வேர் மாதிரி ஒரு ராசிக்கு வந்து நட்சத்திரம் வந்து ஆணி வேர். நீங்கள் வந்து ஒரு ராசியில் பிறந்தாலுமே ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரநாதர்கள் அப்பப்போ எந்த நிலைமையில் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரியா நேர்களே? ஓகே. இப்போ வந்து ரிஷபராசி நேயர்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது. தெய்வம் வாசம் பண்ணுது. ஏற்கனவே எல்லார் குடும்பத்திலையும் தெய்வம் இருக்கும். தெய்வம் எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். குடும்பம் ஒரு கோயில். கோயில்னால் கண்டிப்பாக தெய்வம் இருக்கும்ல. அது மாதிரி ஒவ்வொரு வீட்டுத்திலும் ஒரு தெய்வம் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குமே மூணு விதமான தெய்வங்கள் அனுக்கிரகம் பண்ணுது. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம். குலதெய்வம் பாரம்பரிய தெய்வம், அப்பா வழியில் கும்பிட்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் நமக்கு வேண்டிய தெய்வம். நம்ம எந்த தெய்வத்தை அடிக்கடி போய் கும்பிட்றோமோ அது நமக்கு இஷ்ட தெய்வம். காவல் தெய்வம் நம்ம இருக்கிற இடம் கிராமமோ ஊரோ இருந்தாலும் சரி, தெருவுலையோ ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு விசேஷம் நடக்கும், திருவிழா நடக்கும். அந்நேரம் நம்ம இப்போ அங்கே போய் கும்பிடுறோம். இது வந்து காவல் தெய்வம். அந்த ஏரியாவுக்கு அது காவல் காக்குது. ஸோ இப்படி மூணு வித தெய்வங்கள் வந்து ஒரு தனி மனிதனை வந்து காத்து ரசிக்குது. நம்ம மூணு தெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும். மூணு தெய்வமும் நம்ம வீட்டுக்கு வரணும். சரியா? கோயில் இருக்கிற தெய்வம் வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வரணுமா என்ன சார் செய்யணும்? வீட்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக தெய்வம் வீட்டில் குடியிருக்குன்னா முதல் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க. சண்டை சச்சரவு இருக்காது. எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக்குருவீங்க. கூச்சல் குழப்பம் இருக்காது. குறிப்பாக பெண்கள் நல்லா இருப்பாங்க. பெண்கள் வந்து அமைதியாக இருப்பாங்க, சாந்த சூரணியாக இருப்பாங்க, லட்சுமி கடாட்சமாக இருப்பாங்க, கடமைகளை கரெக்டாக செய்வாங்க, புருஷனோட அன்பை பெறுவாங்க, பிள்ளைகளை ஊட்டியை நல்லபடியாக பராமரிப்பாங்க. பெண்களை வச்சு தான் தெய்வம் வந்து வீட்டில் குடியிருக்குது. ஏன்னா பெண்ணே வந்து தெய்வமே வந்து சக்தி வடிவமானவள் தான். அந்த அன்னை ஆதிபராசக்தி தான் மும்மூர்த்திகளுக்குமே சக்தியாக கொடுத்துருக்குறா, சிவா, பிரம்மா, விஷ்ணுக்கு. ஸோ அந்த சக்தி வடிவமான பெண்கள் குடும்பத்தில் வந்து ஒரு கண்களாக குடும்ப குத்து வழக்காக இருந்தாங்கன்னா குடும்பத்தில் நீடித்து தெய்வத்துடைய வாசம் இருக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் விபூதி வாசம் இருக்கும் இருக்கும். வீட்டில் வந்து விபூதி மணம் இருக்கும். பெண்கள் வந்து தவறாமல் குங்குமம் போட்டுக்குருவாங்க, நெத்தியில் போட்டுக்குருவாங்க. ஆண்களை வந்து விபூதி பூசுவாங்க.
அந்த சடங்கு இருக்கும். பூஜை அறையில் எப்பயுமே அந்த விபூதி குங்குமத்துடைய ஸ்பரிசம் இருக்கும். விபூதி வாடையும் வீட்டில் இருக்கும். நறுமணம் இருக்கும். சாம்பிராணி வாடை, பக்தி வாடையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது நம்ம பக்தியும் சாம்பிராணி காட்டுவோம். இருந்த போதிலும் நாள் முழுக்க அது நீடித்திருக்கும். மல்லிகைப்பூ வாசம் இருக்கும். குறிப்பாக வந்து சில சமைக்கைகள் வீட்டில் இருக்கும். வீட்டில் வந்து அரிசி தீர்ந்து போகாது, உப்பு தீர்ந்து போகாது, வீட்டில் தண்ணி பஞ்சம் இருக்காது. போர் வாட்டரில் தண்ணி நீட் நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். தண்ணி உப்பு தண்ணியாக இருக்காது, சுவையான தண்ணியாக இருக்கும். வீட்டை சுற்றி பறவைகளுடைய சத்தம் கேட்கும். குறிப்பாக காக்கா கரையும். காக்கா வந்து பிதர்களுடைய ஆசீர்வாதம். நம்ம தாத்தா, பாட்டன், முப்பாட்டன் இவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அவங்க வந்து காக்கா வடிவமாக வந்து நம்ம வீட்டில் மரத்துலேயோ மாடியிலையோ உட்காந்துருப்பாங்க. அவங்கள நம்ம நமஸ்கரிக்கிறது நல்லது. அதுக்காக தான் காக்காவுக்கு சாப்பாடு வை, தண்ணி வை இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ காக்கா வந்து வீட்டில் வந்து கரையும். பசுமாடு வந்து கத்தும். வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் வாலில் வந்து பசுமாடு கத்தும், அம்மா அப்படின்னு கத்தும். அந்த தெய்வம் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, அந்த தெய்வத்தினுடைய அனுக்கிரமாக அந்த பசுமாடு வந்து முன்னாடி கத்தும். அந்த தெய்வத்தை நல்லபடியாக வச்சுக்கோங்கன்னு கத்தும். நம்ம அந்த பசுமாட்டுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும். நல்ல விதமாக இருக்கும். மகாலட்சுமி கடாட்சியம் முழுமையாக இருக்கும். அடுத்து இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். வீட்டில் பூக்கள் நல்லா மலரும். வீட்டில் பூ தொட்டி வச்சுருந்தீங்கன்னா பூக்கள் நல்லா மலரும். துளசி வாடாமல் இருக்கும். துளசி வந்து மிகப்பெரிய சக்தி. துளசி எல்லா வீட்டிலும் வளர்க்க முடியாது. அதுக்கு ஆச்சார அனுசாசனம் வேணும். துளசி மாடை வச்சு அதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணணும். துளசி வாடாமல் இருக்கும். அதுபோக வந்து வீட்டில் வந்து எல்லோரும் ஹெல்த்தாக இருப்பாங்க, ஆரோக்கியம் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நேர்மறை சிந்தனை இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அடிக்கடி தூரம் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவாங்க, வெளியே போயிட்டு வருவாங்க. ஈவினிங் பொழுது எங்கேனாச்சும் பீச்சு, பார்க்கு, சுற்றுலாவுக்கு போயிட்டு வெளிக்காற்றை நல்லா சுவாசம் பண்ணிட்டு வருவாங்க. எந்த ஒரு மனிதனுக்கு இயல்பாக வெளிக்காற்றை சுவாசிக்கணும், வெளி உலகத்தை பழ பார்க்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு வந்து தெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்கும். ஏன்னா அவன் ஹெல்த் ரீதியாகவும் சரி, மென்டலி, அது பிசிக்கலி அண்ட் மென்டலி வந்து ஃபிட்டாக இருக்கான்னு அர்த்தம். அப்படி பிசிக்கலி அண்ட் மென்டலி ஃபிட்டாக இருக்கிறவங்கள தான் நாலு இடத்துக்கு போயிட்டு நல்லதாக பார்க்க முடியும். சில பேர் பார்த்தா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பான், தானும் பேச மாட்டான், மற்றவனையும் பேச விட மாட்டான், மூடியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இயல்பு நிலை இல்லாமல் இருப்பாங்க. அங்கே தெய்வம் இருக்காது. ஸோ குடும்பத்தில் தெய்வம் இருக்குது, வாசம் பண்ணுது வீட்டுக்குள்ளே அப்படின்னா இவங்கெல்லாம் இந்த அமைப்பில் இருப்பாங்க. இவங்களோட நடவடிக்கையெல்லாம் நல்லபடியாக இருக்கும், வித்தியாசமாக தெரியும், எல்லாத்துக்கும் இணக்கமாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ஒரு சோவியலாக இருப்பாங்க. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். வீட்டில் வந்து பழங்கள் கெட்டு போகாது. நீங்கள் மார்க்கெட்டில் பழங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்களா கெட்டு போகாது. சிலர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே சீக்கிரம் கெட்டு போயிடும், காய்களும் கெட்டு போயிடும். அதுபோல் கிச்சனில் பால் வந்து சீக்கிரம் பொங்கிரும். அடுப்படியில் பால் சுட சுட வைக்கும்போது பொங்கிரும். சில பேருக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த சம்பவங்கள் அடிக்கடி நடக்கும். இதெல்லாம் நடந்துச்சுன்னா அங்கே தெய்வ சக்தி இல்லை, துர்சக்தி இருக்குன்னு அர்த்தம். தெய்வ சக்தி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கரெக்டாக நடக்கும். சரியா நேர்களே? இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். கோயிலிருந்து வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழம் வந்து வீட்டில் வந்து வாடும், ஆனால் அழுகி போகாது. எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு வாரம் வீட்டில் இருந்துச்சுன்னா அது வாடி போகும். வாடி போச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதுங்க தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பழம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதோடைய அந்த இந்த காற்று படுறதுனால கொஞ்சம் அது வாடத்தான் செய்யும், வாடலாம். ஆனால் வந்து அழுகி போகக்கூடாது. சரியா நேர்களே? அதில் கவனமாக இருக்கணும். அப்படி அழுகி போச்சுன்னா அங்கே சம்திங் ராங், ஏதோ தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம். தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். அதுபோக தெய்வ சக்தியை வீட்டில் வச்சுக்கலாம். நான் இந்த வீடியோவில் வந்து முக்கியமாகவே இந்த தகவலை சொல்லிடுறேன், அப்புறம் பலன்களை சொல்கிறேன். சரியா நேர்களே? பலன்கள் வந்து நம்ம சொல்கிறதான், எப்பயும் சொல்கிறதான். இருந்தாலும் இப்போ தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறிகளை சொல்லிட்டு இருக்கிறேன். எப்படி சார் இப்போ வேத ஜோதிடத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. சரியா நேர்களே? ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சுபகிரக தொடர்பு இருந்துச்சுன்னா அங்கே தெய்வ சக்தி இருக்கும். ராசிக்கு ரெண்டு கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, ஏழு நாளைக்கு திரும்பிட்டார் புதன், நல்லா இப்போ பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, தெய்வ சக்தி இருக்குது. அஞ்சாம் இடத்துல ஞானக்காரன் கேது குரு பார்வையில் இருக்கிறாரு, தெய்வ சக்தி இருக்குது. ஒம்பது கூடிய குரு ராசியில் இருக்கிறாரு, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி ராசியில் இருக்கிறார், நல்லா இப்போ பார்க்கப்படுகிறது. அடுத்த ஒரு பெருச்சானாலும் ரெண்டாம் இடத்தான் பெறுவார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ஸோ ரிஷபராசி நேர்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான கிரக நிலைகள் சாத்தியப்படுது. இது நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஒரு தனி மனிதன் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, வேறு ராசியாக இருந்தாலும் சரி, லக்கண ரீதியாக ரெண்டு அஞ்சு ஒம்பது ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஒம்போதில் சுபகிரகங்கள் இருக்கணும். சுபகிரகங்கள் குறிப்பாக குரு இருக்கணும், வளர்பிறை சந்திரன் இருக்கணும், தனித்த புதன் இருக்கணும், சுக்கிரன், இது மாதிரி கிரகங்கள் இருந்துச்சுன்னா அங்கே தெய்வ சக்தி இருக்குது, அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள், லக்கணத்தை குரு இருக்க பார்த்தவர்களுக்கும் தெய்வ சக்தி இருக்கும். அவங்களாம் வந்து ரொம்ப ஒரு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பாங்க, ஆர்டினரி மேனாக இருக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ராடினரியாக இருப்பாங்க. லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள், லக்கணத்தை குரு பார்க்க பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் தெய்வீகத்தன்மையோடு தான் இருப்பாங்க. இது நிறைய நான் பார்த்துட்டேன், ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை செக் பண்ணியாச்சு. நிறைய நான் வந்து ஃபிசிக்கலாகவும் பார்த்துட்டேன், ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், சரியாக ச ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேன். குரு ராசி நச் ராசி லக்கணம் அஞ்சு ஒம்பது இடங்கள் இந்த இடத்துல வந்து தொடர்பு கொண்டாருன்னா ரெண்டாம் இடம் கூட ரெண்டாம் இடம் கூட வச்சுக்கலாம், கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஒரு தெய்வ சக்தி இருக்கும். ஸோ அவங்க இருக்கிற இடத்துல அந்த வீட்லேயும் அந்த தெய்வ சக்தி கூடவே இருக்கும். இப்படியெல்லாம் பார்க்கலாம். இப்போ ரிஷபராசிக்கு அந்த அமைப்பு இருக்குது, நல்லபடியாக வச்சுக்கோங்க, தக்க வச்சுக்கோங்க. தெய்வ சக்தி எப்படி சார் தக்க வச்சுக்கிறது அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரியம் பண்ணுங்க. செவ்வாய் வெள்ளி பூஜை பண்ணுங்க. செவ்வாய் உரை அல்லது சுக்கிர உரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர உரை எட்டு டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை இரவு எட்டு டு ஒம்பது. எலுமிச்சை பழத்தை வீட்டில் வாங்கி பூஜை பண்ணுங்க. உங்கள் தெய்வத்தை நினச்சி கும்பிடுங்க. எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க, சுலோகத்தை சொல்லுங்கள். அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு வாரம் நாலு நாள் வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை கும்பிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் பூஜை அறையில் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை அதை ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. நூறு பழத்தை வச்சு அந்த பழத்தை எடுத்துருங்க. அந்த பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு எல்லோரும் குடிச்சிருங்க. கொஞ்சம் உப்பு ஜீனியம் போட்டு கரைச்சி எல்லாத்தையும் கொடுத்துருங்க. இந்த வெயில் நேரத்துக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும், அருமருந்தாக இருக்கும். உடம்புல உள்ள உஷ்ணம் எல்லாமே சரியாயிரும். கபம், பித்தம், வாய்வு மூணையும் சரிப்படுத்துகிற எலுமிச்சம்பழம். சரியா? எலுமிச்சம் பழத்திலே இருப்பாளாம் மகமாயி, யமனுக்கும் யமனாவால் எங்கள் கருமாரி. அந்த கருமாரி அம்மன் வந்து எலுமிச்சம்பழத்தில் இருக்கா. வேப்பிலையிலும் எலுமிச்சம்பழத்திலும் பல மாயங்கள் வித்தியங்கள் இருக்குது. எலுமிச்சம்பழத்திலே இருக்கும் மகமாரி யமனுக்கும் யமனாவால் எங்கள் கருமாரி. அந்த யமனே விரட்டி அடிக்கிற சக்தி வந்து எலுமிச்சம்பழத்தை கொண்டு தேக ஆரோக்கியம் அந்த அளவு இருக்கும், ஆயுள் தீர்க்கம் இருக்கும், நோய் நொடியெல்லாம் அண்டாது. ஸோ அந்த எலுமிச்சம்பழச்சாறை வந்து வீட்டிலேயே வச்சு பூஜை பண்ணுங்கள். கோயிலிருந்து வந்தாலும் அதை சாப்பிடுங்க, ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. பட் வீட்லேயும் வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் புனஸ்காரம் பூஜை பண்ணி நாமம் சொல்லி, இறைவனுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் அந்த பழத்தை யூஸ் பண்ணுங்கள். சரியா நேர்களே? நான் வந்து ரொம்ப எல்லாம் சொல்ல மாட்டேன், இந்த நிறையெல்லாம் சூத்திரம்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் தேவையில்லை. வேதம் சூத்திரம்லாம் தேவையில்லை. இயல்பாக இருக்கணும். சாமானியப்பட்ட மக்களும் சாதாரணமாக கும்பிடணும். சரியா நேர்களே? இறை வழிபாடை வந்து சிறுசாக வச்சுக்கணும். பெருசாக பிரம்மாண்டமாக யாகம் வளர்க்குறது, அப்படியே அன்னதானம் பண்ணுறது, அதெல்லாம் இருக்கிறவங்க செய்யட்டும். அதெல்லாம் பிரம்மாண்டம் காட்டுறது, அது காட்டட்டும். எல்லா விஷயத்துலையுமே பிரம்மாண்டம் இருக்குது. காமராஜன் ஒரு தலைவர் இருந்தார், இன்னொரு பேர் இருக்குது, எளிமையாக இருந்தார். சரியா? சாகும்போது அவர் வீட்டில் நாலு நாலு வேட்டி நாலு சட்டை ரெண்டு துண்டு தான் இருந்ததான். நூறுரூவா பணம் வச்சுருந்தாராம் பெட்டியில், ட்ரிங்கு பெட்டியில். இன்னும் ஒரு பேர் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இறந்தார், ஐம்பது வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு பேர் இருக்குது. இந்த வீடியோ வாயிலாக அவரை ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா எளிமையாக இருந்தார், இறைவா புகழ் பெற்று இருக்கிறாரு. ஸோ எளிமையாக இருப்போம் நம்ம, பிரம்மாண்டமெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பூஜையில் அதான் சொல்கிறாங்க, யூடியூப்பில் அதை செய்யுங்க இதை செய்யுங்க, அங்கே போங்க இங்கே போங்க. எங்கேயுமே நீங்கள் போக வேண்டாம். வீட்டிலேயே பூஜை ரூமில் கும்பிடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு கும்பிடுங்க, எல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். எல்லா சக்தியும் எலுமிச்சம்பழத்தில் இருக்குது. சரியா? எலுமிச்சம்பழத்தை கும்பிடுங்க, இறை சக்தி வீட்டில் இருக்கும், தெய்வம் வீட்டில் வசிக்கும், நல்லபடியாக இருக்கும். நான் சொன்னபடி அதை செவ்வாய் வெள்ளிக்கு மட்டும் பார்த்திக்கோங்க, நல்ல விதமாக இருக்கும். அதுபோல் சுக்கிர மந்திரத்தை சொல்லுங்கள். சுக்கிரன் உங்கள் ராசிநாதன், நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். அடுத்து வந்து ராசிக்கு வருவார், ரெண்டாம் இடத்துக்கு வருவார். நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் மறைவு கிடையாது. சுக்கிரன் சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள் ரிஷபராசிக்கு. உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்குறவர், தேகாரோக்கியத்தை கொடுக்குறவர், மனதையும் உடலையும் பக்குவப்படுத்துறவர். சுக்கிரனுடைய மந்திரம் ருரு பைரவ மந்திரம் இருக்குது. நான் பழைய வீடியோவில் சொன்னேன்னா தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு வாயில சொல்கிறேன், அது சாஃப்ட் காப்பி போடுறேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அடிக்கிற தடவை சொல்லுங்கள். அடுத்து வருகிற மே முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சொல்லுங்கள். அங்கிட்டு ஒரு ஒரு மாதம் சொல்லுங்கள். ஸோ ஜூன் மாதம் வரைக்கும் சொல்லுங்கள். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் சொல்லுங்கள், நல்ல விதமாக இருக்கும். இதுதான் மந்திரம். அந்த எலுமிச்சை மலத்தை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீ ருரு பைரவா ஓம் அனந்த ரூபாய வித்மகி டங்கோஷாய திமகி தன்னோருரு பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லிட்டு பூஜையை முடிச்சிருங்க, நல்லபடியாக இருக்கும். இது சைவ மந்திரம். கா அஷ்ட பைரவரில் ஆனந்த பைரவர், ருரு பைரவர் இருக்கிறாரு. சிவனுக்கு நிகரானவர், சிவனோட அம்சம்தான். இவரை கும்பிட்டீங்கன்னா சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை பரிபூர்ணமாக செய்யுங்க. இந்த சுலோகத்தை வந்து நான் வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன், அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே சார், ரிஷபராசிக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலாக வந்து ரிஷபராசி நேயர்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது. தெய்வத்தை எப்படி ரிட்டர்ன் பண்ணணும், அதனால் என்ன பலன்கள்னு சொல்லிட்டேன். தெய்வம் வீட்டில் இருந்தாலே நம்ம சக்ஸஸ் ஆயிருங்க. நீங்கள் எதை நினச்சி காரியம் ஆரம்பிக்கிறீங்களோ அது நல்லபடியாக முடிக்கும். நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, அது சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும். எண்ணியது நடக்கும், தொட்டது தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பலன்கள்லாம் அடுத்ததாங்க, பலன்கள்லாம் அடுத்து சொல்லிக்கலாம். கிரகத்து கிரக நிலையில் வச்சு பலன் சொல்ல போகிறோம். ராசிக்கு ஆறாம் இடத்துல இன்றைக்கி சந்திரன் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை ஒன்று சுவாதி நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஆறில் சந்திரன் இருக்கலாம்.
மூணாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. அடுத்து வந்து அஞ்சாம் இடத்துல கேது குரு பார்வையில். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் ராகு. சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். சூரியன் நாலு கூடையவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால தாய் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். சரியா? நாலு கூடையவன். அதுபோல் அரசு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். எங்கேனாச்சும் டூர் கேம்ப் போயிட்டு வர இருப்பீங்க. தாப்பன் விஷயத்திலும் சில அலைச்சல் இருக்கும். சூரியன் உங்கள் ராசிக்கு நாலு கூடையவன் சுகஸ்தானாதிபதி. குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு வருவீங்க. இருந்தாலும் நாலு கூடையவன் பன்னெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் போகிற இடத்துல சூப்பர் ஸ்டாராக இருப்பீங்க. இதுதான் பிரச்சனை, இதுதான் ஜோதிடம். இந்த பலன் சொல்லிட்டேன்ல, இந்த பலன்லாம் நிறைய சொல்லலாங்க. நான் ரிஷபராசிக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்தை வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பலன் சொல்லுவேன், ஒரு நாள் முழுக்க பலன் சொல்லுவேன். சரியா? அது வந்து என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்த வரம். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாலு கூட பன்னெண்டாம் இடத்துல இருந்தானா உச்சமாக இருக்கிறாரு. போன இடத்துல நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆயிருவீங்க. தூர இடமா போவீங்க, இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போவீங்க. கொஞ்சம் வீட்டில் டச் இல்லாமல் இருக்கும், அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் எந்த இடத்துல போய் கமிட் ஆகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க, சூப்பர் ஸ்டாராக இருப்பீங்க. மிகச்சிறப்பாக பாராட்டப்படுவீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள், புகழ்படுவீர்கள். புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் லோக்கலில் கிடைக்காது, தூரத்தில் கிடைக்கும். அரசியல் கட்சி தலைவராக இருந்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போவீங்க. இவ்வளோ தான், ஒரே வாரத்தில் வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம். அரசாங்கத்தில் இருக்கீங்கன்னா கேம்பு போவீங்க. இப்போ அரசியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் வேலை பார்க்குற கேம்ப் போவாங்க. எங்கேனாச்சும் போய் ஒரு கேம்ப் எடுப்பாங்க, கிளாஸ் எடுப்பாங்க. அங்கே போய் நல்ல ஒரு நேம் இருக்கும், பேர் இருக்கும். இப்படி தான் அமையும். சரியா? நல்லா இருக்கும், இது சந்தோஷமாக இருக்கும். என்ன கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி இருக்கும், நல்லதானே. இந்த சம்மரில் கொஞ்சம் கூற தூர இடத்துக்கு போயிட்டு வர்றது நல்லதான். ஒரே இடத்துல வெப்பத்தில் வெக்க வெக்கையில் உட்காந்துக்கிட்டு இந்த ஹீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத காட்டிலையும் குளிர்ச்சியாக ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லதான். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லபடியாக அணுவீங்க. ஓகே, இப்போ கிரக நிலையில இப்போ நல்லா இருக்குது. பதினொன்றாம் இடம் சூப்பராக இருக்குது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, ராசிநாதன் இருக்கிறார். நல்ல விஷயமா பார்க்கப்படுது. நல்ல ஆள் டேலண்டாக இருப்பீங்க, வசீகரம் இருக்கும், மதிநுட்பம் இருக்கும், கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க, சாதுரியம் இருக்கும், கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும், தேவைக்கு மேலே சிலவருக்கு பண வசதி இருக்கும், வண்டி வாகன அமைப்பெல்லாம் இருக்கும். சில பேர் உயர்ந்த ரக காரு, பைக்கு, வண்டி வாங்குறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பூமி விரித்து இருக்கும். இடம், மனை, வீடு வாங்குறதா இருந்தால் அந்த காலகட்டத்தில் வாங்க. வீட்டு சம்மந்தப்பட்ட வேலைகள் மலை மலை நடக்கும். பயிர் தானியம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் வேளாண் குடி பண்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல லாபம் இருக்கும். பெண்கள் உங்களுக்கு நல்ல ஒரு கண்களாக இருப்பாங்க. பெண்களால் தன ஆதாயங்கள் இருக்கும். ஜவுளி வியாபாரம், real estate, travels, transport, logistic வச்சுருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எந்திரம், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், அது சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் ஒரு பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக லாபம் இருக்கும். பெண்களுடைய நேசம் மிக பரிசத்தை கொடுக்கும். முகராசியாகவும் இருப்பாங்க, கைராசியாகவும் இருக்கும். ரெண்டு இருக்குது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? உங்களை பார்த்தாலே எல்லாமே க இதாயிரும். ரிஷபராசி நேயர்களுடைய முகத்தை ஒரு உங்கள் உங்கள் அப்பியரன்ஸை பார்த்தாலே எல்லாமே நார்மலாயிரும். கைராசி இருக்குது, தொட்டது தொடங்கும். ஒன்று எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடியும். சரியா? இப்படி தான் பலன்கள் கன்வெர்ட் ஆகுது. புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, அதுங்க கரெக்டாக வரும். அது அதுவும் தொட்டது தொட்டது தொடங்கும். சுப செலவுகள் இருக்கும், நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் பெரியவரோட ஆசீர்வாதம் இருக்கும். ஏக காலத்தில் ஏகப்பட்ட வேலையை பார்ப்பீங்க, அதில் லாபத்தை கொடுக்கும். வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம். சரியா நேயர்களே? நல்ல விதமாக அஞ்சு கோடியின் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் கண்ணின் மணிகளாக இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு பெருமை அடைவீர்கள். பல தொழிலை பண்ணுவீங்க. மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பல தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். திடீர் லாபங்கள் கிடைக்கும். சாஸ்திர ஆராய்ச்சி சாஸ்திர ஆராய்ச்சி, கணிதம், விஞ்ஞானம், அறிவியல் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. ஓகே சார், விஸ்வாவசு ஆண்டு தொடங்கிருச்சு. இன்னைக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு ஆரம்பிச்சிருச்சு.
குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாவசு ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி சார் இருக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு அப்படி சொன்னோம்னா அதுக்கு சில தகவல் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது புத்தாண்டு ஆரம்பிக்குது. புது வீடு வாங்குறதுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் கை கொடுக்கும். சொத்து விற்பனை, எது சொத்து பத்து விற்கிறதா இருந்தால் அந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். ஒரு அக்கறையை காட்டுங்க. வருமானம் நல்லபடியாக இருக்கும். சரியா? கைமாற்று கடன் எதுவும் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அடைச்சிடுவீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டி வாகனத்தை மாற்றுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுபகாரியம் நடக்கும். மகன் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பீங்க. சகோதர சகோதர வழியில் நல்ல ஒரு பாசமாக இருப்பாங்க, இணக்கமாக இருப்பாங்க. வெளி வட்டாரத்தில் எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. உங்கள் கருத்துக்கள் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களை எதிர்த்த உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை எதிர்த்து கடை போட்டவங்க, எதிர்த்து நின்று அரசியல் பண்ணவங்க எல்லாரும் உங்களை சார்ந்து வந்துடுவாங்க. உங்களை சார்ந்து வராங்களோ இல்லையோ காணாமல் போயிடுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடன் உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, தம்பி தம்பி, இவங்கெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு தம்பி தங்கச்சி எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. செலவுகள் இருக்கும். சரியா? செலவுகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து புத்தாண்டு தொடங்குது, சுவாதியில் தொடங்குது. ராசிக்கு ஆறாம் இடம், எஸ், ஆறாம் இடத்துல தொடங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. கடன் வாங்காமல் இருங்க. ஏன்னா செலவுகள் இருந்தாலும் சிலவர் கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். திடீர் பயணம் இருக்கும், இருந்தாலும் சமாளிச்சுக்கிருவீங்க. குடும்பத்தில் வந்து அந்தரங்க விஷயத்தை எதுவும் பார்க்க வேண்டாம். தொட்டா தொண்ணூறு, தொடச்சி விட்டால் ஒன்றும் இல்லை. ஏதோ ஒன்று சிலது ஒரு சில விஷயங்கள் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். ஏன் எதுக்குன்னு நொங்கு நோண்டாடாதீங்க, நொங்கு நோண்டி எடுக்காதீங்க. சில ஆண்கள் அப்படித்தான், எதனாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அது ஏன் எதுக்கு ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க. அப்படிலாம் ஆக்காதீங்க, கண்டு காணாமல் போங்க, அதான் ரொம்ப நல்லது. நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப பெருசுப்படுத்தணும்னா மன நிம்மதி இல்லாமல் போயிடும். நம்ம நிம்மதி நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்படி இப்படி போயிடணும். இன்றைக்கி சரியில்லைன்னா நாளைக்கு எல்லாம் இருப்பான், அப்படியே போயிடணும். இது ஒன்றும் பெரிய வாழ்க்கை லைஃப் மேட்டர் இல்லையே, இதுவும் கடந்து போகும். உட்காந்து யோசனை பண்ணால் ஒன்றும் கிடையாது. சரியா நேர்களே? சில பேர் இதில் தான் பிரச்சனை பண்ணி பிரச்சனை ஆயிடுது குடும்பத்தில். தனக்கு தெரியாமல் செஞ்சிட்டாங்க, தனக்கு தெரியாமல் ஒன்று நடந்துருச்சு, அதை பெருசாக்குறது. இது வரட்டு கௌரவம். சரியா? இதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வாரம், அடுத்த வாரம்லாம் அடுத்த மாதம் மாறிடும். தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ போகிறோம் சார். நம்ம ஒவ்வொருத்தரும் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ போகிறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? விட்டு கொடுங்க, ஒரு ரெண்டு வருஷம் விட்டு கொடுங்களேன். இப்போ என்ன பிரச்சனை? எதுக்கு? சில பேருக்கு அடாமண்டு, இந்த ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். கௌரவம், வரட்டு கௌரவம், பிடிவாதம். என் பேச்ச கேட்கலையே, ஏ ஏ நீ என்ன சொல்லி என்ன பண்ண போகிற? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நடக்கிறதெல்லாம் கடவுள்கிட்ட தான் இருக்குது. நீ என்ன சொன்னாலும் வெயில் அடிக்காமல் இருக்க போதா சித்திரை மாதம், அது வெளுத்து வாங்க தான் போகுது. அக்கினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும் இன்னொரு இருபது நாளில். இவர் எதுக்கு நீ போய் முக்கியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? பேசாமல் இரு. சரியா? பிள்ளைகள் சில தவறு பண்ணிட்டா சரியாக போயிடும். அப்படி இப்படி தட்டி கொடுத்து போய்கிட்டே இருக்கணும். அதான் இயல்பான வாழ்க்கை. எவ்வளவோ பார்த்தாச்சு. நானும் நிறைய சொல்கிறேன், ஆனால் நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வர்ற ஜாதகத்திலலாம் நிறைய பிரச்சனை வருது. குடும்பத்துக்குள்ளே அனுசரணை இருக்க மாட்டேங்குது சார். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்க. அதனால் பிரச்சனைகள் முட்டி மோதிக்கிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை காரணம் குடும்பத்தில் இருந்து தான் வருது. தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் கூட எல்லாம் பிரச்சனை இல்லை, அது அது போயிடுது. ஒன்று சில இது இருந்தாலும் போட்டி போடாமல் போயிரு வழியே இந்த குடும்பத்துக்குள்ளே புரிதல் இல்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஈகோ பிரச்சனையில் ஏகப்பட்ட தவறு நடக்கு. தயவு செய்து அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை சார். அதனால் விட்டு கொடுத்து போங்க. சரியா? வாக்குவாதத்தெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி இந்த புத்தாண்டில் பார்த்தா சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இருக்கும். எதனாச்சும் சில கம்ப்ளைண்ட் இருக்கும், அதை சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் நெருக்கமானவர்கிட்ட உங்கள் பர்சனல் விஷயத்தை சொல்லாதீங்க. அதை தான் முன்னாடி சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் விஷயங்களை உங்கள் மனைவி கிட்ட ஷேர் பண்ணுங்கள், அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ணுங்கள், வேறு யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். சரியா? காரியத்தை காட்டிலும் வீரியம் தான் முக்கியம். சரியா? வீரியத்தை காட்டிலும் காரியம் தான் முக்கியம். காரியம் தான் நமக்கு சக்ஸஸ் ஆகணும். நான் கெட்டிக்காரன், நான் ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பேன்னா தற்பெருமை வீண் கௌரவம்லாம் வேண்டாம். அதே மாதிரி சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கும், வெளிவட்டார போ போக்குவரத்து நல்லா இருக்கும், பொறுப்புகள் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும், நல்லா தான் இருக்கும். கேது நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். கேது வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், நாலாம் இடத்துக்கு வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இது மாதிரி சிறப்பாக இருக்கும். நாலாம் இடம் ஒரு பாவகர ஒரு கேந்திரம் வந்து ஒரு பாவகிரகத்தில் இருக்கலாம், ஒரு பாவகிரகம் ஒரு கேந்திரத்தில் நாலாம் இடத்துல இருக்கலாம். ஸோ கேது பயிற்சி நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகும் பத்தாம் இடத்துக்கு தான் போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு கேது பயிற்சிகள் நல்லா தான் இருக்கும். ஸோ கேதுவோட சஞ்சாரமும் அடுத்தடுத்து நல்லா தான் இருக்கும். அதுமாதிரி சொந்த பந்தத்துக்கிட்ட அனுசரித்து போங்க, யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு போங்க. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். நெகட்டிவ் தாட்ஸை வந்து மனசில் வச்சுக்க வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. சரியா? குடும்பத்தில் வந்து ஒரு இயல்பாக இருங்க. கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், கடினமான ஒர்க்கெல்லாம் பார்க்க வேண்டாம். நல்லபடியாக தாங்க பார்க்கப்படுகிறது. சரியா? மே பதினெட்டுக்கு மேலே வந்து ராகு கேது பயிற்சிகள்லாம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு கேது பயிற்சிகள் மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. சரியா நேர்களே? குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஜென்ம ஜாதகத்தில் போகிறதுனால வேலைகள் கொஞ்சம் இருக்கும். சரியா? வேலை இருக்கும். குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், உத்தியோகஸ்தானத்தை பார்ப்பார். வேலை அதிகமாக இருக்கும், வேலை பளு இருக்கும், ஆனால் லாபம்தான். பொறுப்புகள் அதிகமாகும். வேலை பார்க்குற இடத்துல உங்களை தூக்கி தலையில் வச்சுருவாங்க. நான் சொன்னேன்ல நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார்னு. அதனால் கூடுதல் வேலை வேலை பளு இருக்கும். வேலை பளுவில் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அது போய் எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைச்சலோட ஆதார ஆதாயம் இருக்கும், எதிர்பாராத பண வரவு இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புலாம் நல்லபடியாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிலருக்கு பிள்ளை பிள்ளர் பாக்கியம் கிடைக்கும். பிள்ளை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது வெளியே போயிடுறாரு. அஞ்சாம் இடத்துல இருக்க கேது வெளியே போகிறதுனால அஞ்சாம் இடம் சுத்தமாகுது. அதனால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் பிள்ளை இல்லையே என்ன வேண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் சில நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரிகள் தொழில் பண்ணுறவங்களாம் நல்ல தொழிலை வச்சுக்கோங்க. எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சரியா? எதையும் அளவாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க, அவதிப்படாதீங்க, திட்டமிட்டு வாழுங்க, தெவிட்டாத இன்பத்தோடு இருங்க. வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க தேக ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சில பேருக்கு வந்து தலை சுத்தல், காய்ச்சல் வரும், அலர்ஜி பிரச்ச அலர்ஜி பிரச்சனை வரும். அதனால இந்த கரப்பான் சம்மந்தப்பட்ட சாப்பாடை சாப்பிடாதீங்க. கத்திரிக்காய், கருவாடு இதெல்லாம் சில பேருக்கு சேராது. சரியா? இந்த தட்டாம்பயிறு இதெல்லாம் நிறையா இருக்குது, கரப்பான் உள்ள பொருட்கள்பாங்க, அந்த பொருட்கள்லாம் சாப்பிடாதீங்க. கருவாடெல்லாம் சாப்பிடக்கூடாது. மஞ்சள் காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார். குரு இருந்தாலே மஞ்சள்னு அர்த்தம். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் வந்து கடன், நோய், எதிரி. ஸோ குரு ஆறாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால மஞ்சள் காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வெயில் நேரம் ரொம்ப அலையாதீங்க. உடம்பு சீதோசனமாக வச்சுக்கோங்க. சரியா? குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க.
தேவையில்லாத பழக்க வழக்கெல்லாம் எடுக்க வேண்டாம். குறிப்பாக ஆண்கள் இந்த காலகட்டத்தில் ஆல்கஹாலை தவிர்க்கணும். ஆல்கஹால் எடுங்க, வேண்டாம் சொல்லலை, அளவோடு எடுங்க. நான் எதுவும் ஒன்று சொல்ல அப்புறம் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிருவீங்க, இவன் என்னடா ரொம்ப சை கண்டிஷன் போட்டுருக்கான்னு. உள்ளதை சொல்கிறேன் நான். ஏன்னா அடுத்து வருகிற காலம் வெப்ப காலம். இன்னொரு மூணு மாதத்துக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனி மாதம் காற்று அடிக்கிற வரைக்கும், ஆடி காற்று அடிக்கிற வரைக்கும் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி மூணு மாதத்துக்கும் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். அதனால் உடலை பார்த்துக்கோங்க. உடல் வளர்ப்பான் உயிர் வளர்ப்பான். எந்த அளவுக்கு உடலை மேனி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சரியா நேயர்களே, கவனமாக பார்த்துக்கோங்க. ராசிநாதன் வேற இப்போதைக்கு உச்ச வக்கரம் அடைஞ்சு இப்போ தான் ஏழு பிள்ளைக்கு திரும்புகிறாரு. நேற்று தான் திரும்பியிருக்கிறாரு, ஏப்ரல் பதிமூணாம் தேதி. அடுத்து அவர் பதி முப்பத்தொன்று வரைக்கும் நல்ல நிலைமையில் இருப்பார். அடுத்த பன்னெண்டாம் இடத்துல கொஞ்சம் மறைவார். அது நேரம் கொஞ்சம் தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும். சுக்கிரன் ராசி பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு தாக்குதல் இருக்கும். சுக்கிரன் ஆறாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையால். குரு ரெண்டாம் இடத்துலேருந்து அஞ்சாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம் அசுபஸ்தானம். ஆறாம் இடம் வந்து வழுக்கக்கூடாதுங்க. ஆறாம் இடம் வந்து கடன் நோய் எதிரே கொடுக்கும். இதில் மூணில் ஏதோ ஒன்று கொடுக்கும். அவங்களோட கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஒன்று கடனை கொடுக்கும், இல்லைனா நோயை கொடுக்கும், இல்லைனா எதிரியை கொடுக்கும். எதிரிங்கன்னு என்ன, நமக்கு ஆகாத விஷயங்கள். நமக்கு வந்து ஆகாதவன் வந்து அவனோட கை ஓங்கிரும். நோய்ங்கிறது என்ன, நமக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை. கடன்கிறது என்ன, செலவு கட்டுக்கல்லாமல் இருக்கும், கடன் வாங்க ஆரம்பிச்சிருவோம். இது மூணுமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே கவனமாக இருக்கணும். சரியா? சுக்கிர பார்வையும் குரு பார்வையும் ஒரு சேர வந்து ஆறாம் இடத்துக்கு இருக்குது. ஆறாம் இடம் ராசியை காட்டிலும் வலுப்பெறும். இதுக்கு மேலெல்லாம் சொல்ல முடியாது. சரியா? இவ்வளோ தூரம் வழக்கமாக சொல்கிறேன், கவனமாக இருங்க. இதில் தாக்கம் அதிகமாக இருக்கும். நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? நோயோட தாக்கம் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு நோயை தீர்க்கிற இடமே லாபஸ்தானம் பதினொன்றாம் இடம் தான். அங்கே சனி ராகு இருக்கிறதுனால டக்குன்னு எது சாப்பிட்டாலும் தீராது. ஒரு நாளில் முடிய வேண்டியது நாலு நாளைக்கு இழுத்துட்ருக்கோம். ஒரு நாள் மருந்து சாப்பிட்டோம்னா டக்குன்னு நிற்கிறது நாலு நாளைக்கு இழுத்துட்ருக்கோம். ஸோ சஃபர் ஆவீங்க நீங்கள். அதனால தான் இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைச்சிக்கோங்க. மஞ்சக்காமலை, வயிற்றுப்போக்கு, டைஜஷன், இது என்னது டயரியா வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். உடல் வளர்ப்பான் உயிர் வளர்ப்பான். எந்த அளவுக்கு மேனியை பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆயில் நீடிக்கும். இது அனைத்துக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அறுபது வயசுக்கு மேலே உள்ள ஆள் தான் மேனியை பாதுகாக்கணும் கிடையாது. இருபது வயசுலேயே மேனியை பாதுகாலு, நல்லா இருக்கும் உடம்பு. இருபது வயசுலேருந்து உடம்பு பாதுகாக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சில கடமைகளை செய்யணும். ஒரு நாளைக்கு நாளுக்கு ரெண்டு, வாரத்துக்கு ரெண்டு, மாதத்துக்கு ரெண்டு, வருஷத்துக்கு ரெண்டுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லி வாழ்ந்தவங்கலாம் தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க. இன்னும் சில குடும்பத்தில் பாருங்கள், ஆச்சார குடும்பத்தில் பாருங்கள், பிராமண குடும்பத்தில் பாருங்கள், வயசானவங்கெல்லாம் இருப்பாங்க, நல்ல நெறிப்படி வாழ்ந்துருப்பாங்க. நூறு வயசுக்கு மேலே ஆள்லாம் இருக்குது. என்னால் எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களே சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் மாமி இருக்குது சார், எங்கள் அம்மா நூற்றி ரெண்டு வயசு, அவங்க பேர் ஜெயலட்சுமி, தாம்பரத்தில் இருக்கிறாங்க. அந்த அம்மா இருக்குது, இன்னும் உயிரோடு இருக்குது, சேனிட்டோர் பக்கத்தில் இருக்கிறாங்க. நூற்றி ரெண்டு வயசு ஆகுது அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா மகன் தான் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. அவருக்கே வந்து எண்பத்தி நாலு வயசாச்சு, எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வயசாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்களாம் வந்து முறைப்படி வாழ்ந்துருப்பாங்க.
நல்லா இருக்கிறாங்க, நீடித்த ஆயுளோடு இருக்கிறாங்க. அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. சரியா நேரில் நம்ம அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். நாலுக்கு ரெண்டு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மோஷன் போகணும். அது அது ஒரு நிகழ்வு இருக்குது, நியதி. ரெண்டு தடவை மோஷன் போகணும். வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் தலை தேய்ச்சி தலை முழுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்கள் சனி புதனுக்கு குளிக்கணும், பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கு குளிக்கணும். குளித்தோம்னா உடம்புல ஒரு உஷ்ணம் குறைஞ்சிரும், பித்தம் கபம் வாயு சீராக இருக்கும். மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் கணவன் மனைவி உறவு வச்சுக்கணும். வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை பேதிக்கு சாப்பிடணும். பேதிக்கு சாப்பிட்டோம்னா வயிற்றுல உள்ள பூச்சி புழு பூச்சியெல்லாம் போயிடும். இந்த காலத்தில் பேதிக்குனாலே நிறைய பேருக்கு தெரியாது. சரியா? பேதி கொடுப்பாங்க அந்த காலத்தில், பேதிக்கு மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. இந்த காலத்தில் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் டாக்டர், தொட்டாலும் டாக்டர், தொடச்சி விட்டாலும் டாக்டர், ஏதோ எல்லாம் டாக்டர் தான் போகுது. எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு, மல்டி லெவல் ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டராக போயிட்டாங்க. அந்த காலத்தில் டாக்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரியா நேர்களே? எல்லாம் அப்படி தான் இருந்தது. வீட்டில் வந்து தாத்தா பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு நல்லபடியாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. ஓகே, வேத ஜோதிடத்தில் ஆரம்பித்து மருத்துவத்தில் முடிச்சாச்சு. ஜோதிடமும் மருத்துவமும் ஒன்று தான். ஓகே, வாழ்த்துக்கள். புத்தாண்டு நல்லபடியாக இருக்கட்டும். வீட்டில் தெய்வம் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே தெய்வத்தோட அணுக்கிறது இருந்துச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும். ரிசல்ட் அதான். சரியா நேர்களே? ஜோதிடமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே, ஐடியாக இருக்கட்டும், கணிதமாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி நவீன உலகத்தில் எதுவானாலும் இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் தான் அனைத்தும் சாத்தியப்படும். தெய்வ அனுக்கிரகம் இருக்குது, அதை வீட்டில் ரீட்டைன் பண்ணிக்கோங்க. தெய்வத்தை வெளியே விட்டு வீட்டை விட்டு வெளியே விடாதீங்க. பூஜை புனஸ்காரத்தை பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். நல்லா இருக்கட்டும், நல்லாவும் இருக்கும். சித்திரை வருட பிறப்பு விஸ்வாவசு ஆண்டு முதல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது. தமிழ் புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடக்கு, வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கோம், அதில் ஜாயின் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஷேட்டிங் பண்ணிக்கலாம். சூப்பர் தேங்க்ஸும் எனேபிள் பண்ணியிருக்கிறோம், அது உங்கள் சாய்ஸ் தான். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு, கிருத்திகை ரோகிணி மிருகசீர நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.